சிங்கநல்லூர்ல நடந்த எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையில அண்ணாமலை அவர்கள் திமுக அரசை கீழ்ச்சி தொங்க விட்டுருந்தாரு. இப்ப ரீசெண்டா தமிழக அரசு பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருந்தாங்க இல்லையா, அதுல கோயம்புத்தூரை எப்படி அவங்க வஞ்சிக்கிறாங்க அப்படிங்கிறத புட்டு புட்டு வச்சிருந்தாரு. அதை பற்றி பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதி அனைவருக்கும் வணக்கம். சிங்கநல்லூர்ல நடந்த பாத யாத்திரையில அண்ணாமலை அவர்கள் சிங்கம் மாதிரி கர்ஜிச்சிருக்காரு. தமிழக அரசு ரீசெண்டா பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருந்தாங்க இல்லையா, அந்த பட்ஜெட்ல கோயம்புத்தூர் மக்களை எப்படி திமுக அரசு வஞ்சிக்கிறது அப்படிங்கிறத ஆதாரத்தோட குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வச்சிருக்காரு. வெறும் குற்றச்சாட்டுகளை மட்டும் முன்னெடுத்து வைக்காம கோயம்புத்தூர்ல இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வின் பண்ணாங்கன்னா எதை மாதிரியான காரியங்கள் செய்வாங்க அப்படிங்கறத அந்த மக்கள் கிட்ட சொல்லியிருக்காரு. அப்புறமா எப்போதும் போல திமுக காரங்களை பங்கமா கலாய்ச்சி விட்டுருக்காரு. சோ ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
பாராளுமன்றத்தினுடைய வெற்றி உறுதிங்களா? கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தினுடைய வெற்றி உறுதி, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது பாரதிய ஜனதா கட்சி இதற்கு முன்பு வெற்றி பெற்ற மண், நம்மை ஆதரித்த மண். என்னை கோயம்புத்தூர் மக்கள் நல்லா பார்த்துட்டாங்க. சமீபத்துல தீபாவளி சமயத்துல 2022 எல்லாம் பார்த்தாங்க. மனித குண்டு வெடிப்பு எவ்வளவு பெரிய ஆபத்து பார்த்தாங்க. NIA நடவடிக்கை 14 பேர்த்த தாண்டி கைது பார்க்கறாங்க. 3 சார்ஜ் ஷீட் பார்க்கறாங்க. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர் மக்கள் அமைதியாக பொறுத்து கொண்டிருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பி வந்தா முதல் வேலையாக அந்த சகோதரனோ சகோதரியோ அமித்ஷாஜியை போய் பார்ப்பாங்க. என்ன கேட்பாங்க? சார், கோயம்புத்தூருக்கு NIA police station கொடுங்கன்னு கேட்பாங்க. கோயம்புத்தூருக்கு NIA police station வேணும். நம்முடைய சகோதர சகோதரி யார் எம்பியாக இருக்கிறாங்களோ முதல்ல NIA police ஸ்டேஷனை கொண்டு வந்து கோயம்புத்தூர்ல வைப்பாங்க. அதுக்கு ஒரு 60 பேர் 75 பேர் ஸ்டாஃபை கொண்டு வந்து வைப்பாங்க. அதில் இன்டெலிஜென்ஸ் பிரிவருக்கும் நுண்ணறிவு பிரிவருக்கும் எல்லா பக்கம் சுத்துவாங்க. ஐயா, ஒரு முறை ஆபத்திலிருந்து கடவுள் நம்மளை காப்பாற்றிருக்கிறாங்க. மனுஷன் காப்பாத்தல, கடவுள். அந்த கோயிலுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஸ்பீட் பிரேக்கர் கரெக்டா அந்த வண்டி அங்க ஏறணும் இறங்கணும். சூரசம்ஹார மூர்த்தி முருகன் அங்க இருக்கணும். முருகனும் இதற்காக காத்திருக்கணும். காலையில் 4 மணிக்கு வாங்கடா பாத்துக்கலாம், கோயம்புத்தூருக்கு நீங்க எப்படி போறீங்க. அதனால் ஆண்டவன் நம்மை ஒரு முறை காப்பாற்றி நமக்கு ஒரு பெரிய வார்னிங் கொடுத்திருக்கார். இனி மனிதர்கள் நம்மை காப்பாற்ற வேண்டிய காலத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். இது நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் கோயம்புத்தூரினுடைய பாதுகாப்புக்கு செய்யக்கூடிய முதல் வேலை. இரண்டாவதுங்க ஐயா, இன்னைக்கு பாருங்க, கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட்ல வானதி அக்கா ஒரு 2 விஷயத்தை பேசினாங்க. அதாவது கோயம்புத்தூருக்கு மட்டும் எப்படி பட்ஜெட் போடுறாங்கன்னு நீங்க பாருங்க, ரொம்ப காமெடியா போட்டிருக்காங்க. நொய்யல் நதியை சுத்தம் செய்வதற்கு மத்திய அரசு ஒதுக்கி இருக்கக்கூடிய நிதி 990 கோடி. ஐயா, ஒரு நதி கோயம்புத்தூர் நகரத்துக்குள்ள வந்து வெளியே போற நதிக்கு 1000 கோடி ரூபாய்க்கு 10 கோடி கம்மியாக நம்ம நிதி ஒதுக்கி இருக்கோம். சுத்தப்படுத்தி திரும்ப நொய்யல் நதியை கொண்டு வரணும். ஆனா இந்த பட்ஜெட்ல திமுக அரசு சொல்லி இருக்கின்றார்கள், நொய்யல் நதியை சுத்தம் செய்ய அறிக்கை தயார் செய்வோம். பணம் கொடுப்பது நாம, அறிக்கை தயார் செய்யறது இவங்க. இப்படித்தாங்க ஐயா கோயம்புத்தூர் சம்பந்தப்பட்ட எல்லா பட்ஜெட் இப்படித்தான். சென்னையிலே புதிய கழிவறைகள் மற்றும் அதை பராமரிக்க 430 கோடி கோயம்புத்தூருக்கு ரொம்ப அருமையா சொல்லியிருக்காங்க. இதே போன்ற ஒரு திட்டம் கோயம்புத்தூரிலும் செயல்படுத்துவோம். வடிவேல் சொல்ற மாதிரி ஜோப்புல பணம் இல்ல, அப்ப இந்த திட்டமும் செயல்படுத்த மாட்டாங்க. கோயம்புத்தூரிலே பூஞ்சோலை திட்டம் செயல்படுத்துவோம், எத்தனை பைசான்னு சொல்லல. கோயம்புத்தூரிலே கலைஞர் நூலகம் பைசா சொல்ல, அதைத்தான் கேள்வி கேட்டு முதலமைச்சர் வந்து ரொம்ப தெளிவா சொல்லிட்டார். 2026 அவருக்கு தெரியாது நடக்க போறது இல்லையா, 26 சொல்லி வச்சிருவோம், 25 வந்ததுக்கு அப்புறம் இன்னொரு விஷயத்தை சொல்லுவான். ஐயா, நீங்க இந்த நிதிநிலை அறிக்கையை சரியா படிச்சு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு எதுவும் இல்லை. ஒரு திட்டத்திற்கு கூட எந்தவித பணமும் உருவாக்கல. அதெல்லாம் தாண்டி கோயம்புத்தூர் சர்வதேச விமான நிலையத்துக்கு நிலத்தை எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. 2017 இருந்து 7 வருஷமாக நிலம் எடுக்கிறாங்க. போன ஆண்டு நிலங்களை கையகப்படுத்துவதற்காக 136 கோடி ரூபாய் கொடுத்து 64 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. இவ்வளவு பெரிய ஒரு நகரத்திற்கு இன்டர்நேஷனல் கனெக்ஷன் இல்லை என்பது வெட்க கேடுங்க ஐயா. அது தவறு. ஒரு குளோபல் சிட்டிங்க ஐயா கோயம்புத்தூர், ஒரு சாதாரண நகரம் இல்ல, குளோபல் சிட்டி. உலகத்தை இங்கிருந்து இயக்கக்கூடிய மனிதர்கள் கோவை நகரில் அமர்ந்திருக்கிறாங்க. மிடில் ஈஸ்டுக்கு, அமெரிக்காக்கு, யூரோப்புக்கு ஒரு கோல்ட் ஷேர் பிளைட் இல்ல, அதற்கான எக்ஸ்பான்ஷன் நடக்கல அப்படிங்கறது கோயம்புத்தூர் மக்கள் ஏற்றுக்கொள்ளவே கூடாது. ஏன்னா எம்பி வீடு இங்கதான் இருக்குது, நம்ம பேசுறதை கேட்டிருக்காருன்னு தெரியலங்க ஐயா. எம்பி அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஒரே வேலை என்னன்னா வளர்ச்சி நெகி, வளர்ச்சி நெகி, வளர்ச்சி நெகி, வளர்ச்சி இல்லை, வளர்ச்சி இல்லை. கோயம்புத்தூர்ல வளர்ச்சியே வரக்கூடாதுங்கிறக்காக ஒரு எம்பி இங்கே அமர்ந்திருக்கின்றார். வளர்ச்சி தப்பு தவறி கூட எட்டி பாத்திரக்கூடாது, எட்டி பாத்திரவே கூடாது. இன்னைக்கு கோயம்புத்தூர் எம்பியினுடைய நிலைமை பார்த்தீங்கன்னா உலகத்துல இது போன்ற நகரங்கள் வளரும் பொழுது கோயம்புத்தூர் உலக வளர்ச்சி நகரத்திலே மையப்புள்ளியா இருக்கணும். ஆனா இங்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் வளர்ச்சிக்கு எதிரியாக இருப்பதனால கரூருக்கும் கோயம்புத்தூருக்கும் 7500 ரூபாய்க்கு ஒரு நேஷனல் ஹைவே
அண்ணாமலை அவர்கள் பேசின இந்த வீடியோல ஒரு 3 பாயிண்ட் மட்டும் நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். அதை சொல்லிட்டு நம்ம அடுத்த கண்டென்ட்டுக்கு போயிடலாம். இப்போ ரீசெண்டா கூட இந்த கோவை குண்டுவெடிப்பு சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செஞ்சிருந்தாங்க. இப்போ ரீசெண்டா தான் கைது செஞ்சிருந்தாங்க. இன்னமும் அந்த வழக்குக்கான விசாரணைகள் நடந்துட்டு தான் இருக்கு. நிறைய பேரை தேடிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. புது புது விஷயங்கள்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து பெரிய அளவுல இங்க ஏதாச்சும் டிபேட் நடந்ததானா இல்ல, இந்த தமிழக ஊடகங்கள் பெருசா அதை பற்றி பேசவே மாட்டேன்றாங்க. நம்முடைய மாதேஷன்னா பயங்கரமா முட்டு கொடுத்து பேசுறாரே தவிர என்ன நடந்தது, என்னையோட ரிப்போர்ட் என்ன அப்படிங்கிறது கூட அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு. ஏன் இந்த ஊடகங்கள் இப்படி இருக்குன்னு தெரியல. நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் பாஜக கோயம்புத்தூர்ல வின் பண்ணாங்கன்னா முதல்ல நாங்க பண்றது என்ஐஏ போலீஸ் ஸ்டேஷனை கோயம்புத்தூருக்கு கொண்டு வருவோம் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கான காரணத்தையும் அவரே சொல்லியிருப்பாரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, மத்திய அரசு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு நதிக்கு 990 கோடி ஒதுக்கியிருக்கு. 990 கோடி, 1000 கோடிக்கு 10 கோடி கம்மியா ஒதுக்கியிருக்காங்க. ஆனா தமிழக அரசு, இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசு என்ன பண்ணிருக்காங்க?
ஒன்னும் பெருசா பண்ணவே இல்லை. அறிக்கையை நாங்க தயார் செய்வோம் சொல்லியிருக்காங்க. அதாவது பாஜக காரங்க இப்ப தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டை முன்னெடுத்து வச்சுட்டு வராங்க இல்லையா, ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க, இது திராவிட மாடல் அரசு கிடையாது, இது ஸ்டிக்கர் அரசுன்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி இவங்க ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு தயாரா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. பொதுவா இங்க இருக்கக்கூடிய திமுகவினர், திமுக தலைவர்கள், முன்னாடி இருந்த பெருந்தலைவர்கள்லாம் கூட பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படி மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இப்போ இங்க இருக்கக்கூடியவர்கள், இங்க தமிழகத்துல இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, வட மாவட்டங்கள் வளருது, தென் மாவட்டங்கள் தேயுது. தமிழக அரசு திமுக வந்ததுக்கு அப்புறமா இந்த திமுக அரசு என்ன பண்றாங்க, வெறும் வட மாவட்டங்களுடைய வளர்ச்சிக்காக தான் பாடுபடுறாங்க. அவங்க அதுக்கான திட்டங்கள் மட்டும்தான் அவங்க வகுக்கிறாங்க. தென் மாவட்டங்களை இவங்க கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. அது மாதிரியான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து முன்னெடுத்து வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நம்முடைய ஊபிஸ்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த வரி பகிர்வு, இந்த வரி நிதி பகிர்வு குறித்து பயங்கரமா உருண்டு புரண்டு உருட்டுகளை உருட்டிட்டு இருந்தாங்க. அதாவது நாங்க தான் நிறைய வரிகளை கொடுக்குறோம், ஆனா எங்களுக்கு மத்திய அரசு கொஞ்சோண்டு தான் நிதி பகிர்வு கொடுக்குது, பாஜக ஆளுகிற மாநிலங்களுக்கு தான் அதிகமான வரி பகிர்வு போயிட்டு இருக்கு அப்படி மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த கான்செப்டை அப்படியே தமிழகத்துல நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்களேன். தமிழகத்துக்கு அதிகமான வருமானம் எங்கிருந்து வருதுன்னா கோயம்புத்தூர் மாதிரியான இடங்கள்ல இருந்து வருது. பட் கோயம்புத்தூர் மாதிரியான இடங்களுக்கு தமிழக அரசு எப்பேற்பட்ட நிதிகளை ஒதுக்குறாங்க, எப்பேற்பட்ட திட்டங்களை ஒதுக்குறாங்க, எது மாதிரியான விஷயங்கள் செய்யறாங்க? ஒண்ணு இல்லை. அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி ஒண்ணுமே கிடையாது. இதை பற்றி ஏதாச்சும் ஊபிகள் பேசுறாங்களா? இதை பற்றி ஏதாச்சும் அவங்க கருத்துக்கள் தெரிவிக்கிறாங்களா? இல்ல. ஸ்ட்ரைட்டா மத்திய அரசு கிட்ட போயிடுவாங்க. இங்க தமிழக அரசு செய்யக்கூடிய விஷயங்களை குறித்து இவங்க யாருமே பேச மாட்டேன்றாங்க. கழிவறையை கட்டுறதற்கு 450 கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க. சினிமாக்காரங்களுக்கு 500 கோடி ரூபாய் ஒதுக்கி பிலிம் சிட்டி அமைக்கிறாங்க. ஆனா கோயம்புத்தூர் குறித்தான திட்டங்கள் பெருசா இல்லவே இல்லை அப்படிங்கிறத நம்முடைய அண்ணாமலை அவர்களும் சொல்றாரு. அதே தான் அங்க இருக்கக்கூடிய மக்களும் சொல்றாங்க, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மக்களும் சொல்றாங்க, தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய மக்களும் சொல்றாங்க.